நன்றி. இந்த கடைசியாக பேசுறதுல கொஞ்சம் சிரமங்கள் இருக்குது, எல்லாரும் பேசிடுவாங்க, என்ன பேசுறதுன்னு தெரியாது. சிம்பிளாக ஒரே வார்த்தையில் சொல்லணும்னா எல்லா புகழும் என் இயக்குனருக்கே. இதை நான் வந்து எப்பவுமே சொல்வேன், ரஞ்சித்துக்கு தெரியும். எந்த ஒரு நடிகனும் தனியாக ஒன்றுமே பண்ண முடியாது, இயக்குனர் இல்லாமல் ஒன்றுமே முடியாது. இயக்குனர் தான். இயக்குனர் இயக்குனர் இல்லாமல், நான் ரொம்ப கர்வத்தோடு சொல்கிறேன், இயக்குனர் இல்லாமல் சினிமாவில் ஒரு நடிகனால் ஒரு அடி கூட எடுத்து வச்சுக்க முடியாது. அதான் உண்மை. இந்த ஃபேக்டை நம்ம புரிஞ்சுக்கணும். நடிகன் வந்து ஏன் அவன் உள்வாங்கிறான், அவன் அவன் திருப்பி கொடுக்குறான், அதெல்லாம் ஓகே, அதுதான் அவன் வேலை, அவன் தொழில், அது செய்யணும், அது வேறு. ஆனால் அங்கே இயக்குனர் இல்லாமல் அணு அளவும் அசையாது, அதுதான் உண்மை. நான் முதல்லயே இதை பேச்ச ஆரம்பிக்கும் போதே மாரிக்கு என் நன்றியை சொல்லுவேன். நீங்கள் இல்லைன்னா இது நடந்திருக்காது, என்னால் நடிச்சிருக்க முடியாது. இன்னொன்று முக்கியமாக எனக்கு என்னென்னா, எப்போவுமே நீ யார் அப்படின்னு கேட்டால் நான் வந்து நடிகன், ட்ரெயின்டு நடிகன்னு சொல்வேன். அது என் கர்வம். ஆனால் எனக்கு ஒரு ஒரு படமும் புது படம் தான். நம்ப மாட்டீங்க, நான் வந்து எந்த படத்துக்கு போனாலும் ஃபஸ்ட்டு ரெண்டு நாளுக்கு முன்னாடி, நாலு அன்றைக்கி ஷூட்டிங் போகிறோன்னா இன்னிலேருந்து எனக்கு ஜுரம் வந்துடும், வயிறு சரியில்லாமல் போயிடும், நிறைய பிரச்சனை வரும். ஏன்னா எனக்கு நாலு அன்றைக்கி ஷூட் இருக்குது, நான் என்ன பண்ண போகிறேன்னு தெரியாது. இந்த ஃபஸ்ட் ஃப்ரேம்லாம் நான் வந்து ரொம்ப பிளாங்காக தான் இருப்பேன், படம் முழுக்க அப்படி தான் இருப்பேன் நிறைய நேரங்களில். பட் ஜென்ரலாக ஜென்ரலாக வந்து அந்த பயம் இருந்துக்கிட்டே இருக்கும், நம்ம என்ன பண்ண போகிறோம் என்ன பண்ண போகிறோம். அதை ஒரு ஒரு மொமெண்ட்டும் அதை ஃபுல்ஃபில் பண்ணுறது இயக்குனர். இயக்குனர் இல்லாமல் இது சான்சஸே இல்லை இந்த இந்த படம். நன்றி அகெயின். அண்ட் லால் சார், அவரோட எனக்கு ஒரு ரெண்டு ஒரு சீன் ரெண்டு சீன் வந்தது. அவரோட வாய்ஸ் வந்து ரொம்ப அது ரொம்ப எங்கேருந்தோ வரும் அது உள்ள. அவர் அதை பேசுகிற டைலாக்ஸ் எல்லாமே சரி, அந்த எமோஷன்ஸ் எல்லாமே அப்படியே மனசுக்குள்ளே எங்கேயோ ஒரு இடத்துல நம்ம அப்படி தச்சுக்கிட்டே இருக்கும். அந்த voice, amazing voice sir, have fantastic voice. And அவரோட the great தொம்மனும் மக்களும் வந்து நான் தமிழில் அவர் ரோல் நான் பண்ணியிருக்கேன். And thank you sir, nice to work with you. And Ameer சாரோட எனக்கும் அதே அவர் சொன்ன மாதிரி தான், அப்படியே அங்கே ஹாய் பாய் அப்படியே பேசிக்குவோம், அவ்வளோதான், ரோல் இல்லை. Thank you sir. உங்களோட உங்களோட நீங்கள் நீங்களும் நானும் ஒரு படத்தில் நடிச்சிருக்கோம். அப்புறம் அது மட்டும் இல்லாமல் மதன் மதன் இருக்காருன்னு நினைக்கிறேன், கிளம்பிட்டாருன்னு நினைக்கிறேன். ஆ மதன், அவர் கூட நிறைய சீன் எனக்கு இருந்தது.
நான் ஆக்சுவலாக அகெயின் மாரிக்கு தான் நன்றி சொல்லணும். ஏன்னா ஃபென்டாஸ்டிக் ஆக்டருங்க அவர். எத்தனை நாள் எது- எங்கேயோ ஒரு ஓரத்தில் உட்காந்துருக்காரு. Beautiful actor. அவ்வளோ அழகாக எமோஷ் பண்ண எனக்கெல்லாம் சில நேரங்கள் ஐயோ என்ன இவ்வளோ பிரமாதமாக பண்ணுறாரு, நம்ம மொக்கையாக பண்ணுறோம் போல இருக்கு, நமக்கு ஏதாவது அது அதை விட கொஞ்சம் பெட்டராக பண்ணணுன்ற ஒரு போட்டி மனப்பான்மையை நிறைய நேரங்களில் அவர் வந்து அஹ், அந்த அன்மா- அந்த மொமெண்ட்டில் கொடுத்தாரு. Thank you, thank you, wonderful. And நிறைய லீசி இருக்காங்க, ரேகா, ந- நிறைய பேர். அவங்க அவங்களோடலாம் எனக்கு சீன்ஸ் இல்லை, பட் ஸ்டில் நன்றி. ரஜிஷா, உண்மையிலே நான் அவங்க அப்பன் தான், என்னடா doubt. That's what I feel whenever நம்ம ஸ்பாட்டில் இருந்த டைம்லலாம் அப்படி தான் நான் ஃபீல் பண்ணேன். Nice to work with you. It's amazing actress and நிறைய பண்ணும் ஃப்யூச்சரில் டெஃபினட்டாக. அண்ட் அடுத்த ஸ்டாரினி அனுபமா, அவங்களோட ஒரு சீன் எனக்கு இருந்தது. ரொம்ப சீன்ஸ் இல்லை, கொஞ்சம் தான். அவங்களுக்கு கல்யாணம் ஆக போகிற மாதிரி ஒரு சீன், அதை சொல்லக்கூடாது. அந்த இடத்துல வந்து ஒரு ஒரு எமோஷ்னல் மொமெண்ட் வந்து ஒன்று பண்ணாங்க. ரொம்ப பிரமிப்பாக இருந்தது. அஹ் நான் அங்கேயே கூப்பிட்டு சொன்ன மாதிரியே பல கலக்கிற அந்த பொண்ணு. எனக்கு அடுத்த சீன் எனக்கு எனக்கு டைலாக் வரணும், எனக்குலாம் வரவே இல்லை வாயிலிருந்து அப்படின்னு. நான் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்தது, அமேசிங். நான் அன்றைக்கும் சொன்னேன் உங்ககிட்ட, great, thank you. And star, இப்போ அவர் சொன்னார் இல்லையா, இந்த ரேஞ்சில் நான் கொஞ்சம் இந்த ரேஞ்சில் இருந்து பார்த்துருக்கேன். பெஸ்ட் பார்ட் என்னென்னா, படம் ஆரம்பித்த மூணாவது நாள் நைட் ஷூட் நினைக்கிறேன். அன்றைக்கி விக்ரம் ஃபோன் பண்ணார். எப்படி எப்படிடா போகுது? ஆ going good. எப்படி இருக்கான்? என்ன மாதிரி ஒருத்தன் சுற்றுவானாங்க, கிட்டத்தட்ட அப்படி தான் இருக்கான், லுக்கெலாம் வாக்கெல்லாம் அப்படியே இருக்குது அப்படின்னு இப்படி பேசிகிட்டே இருந்தோம். ஆஹ், நான் ஒன்று சொன்னேன், சரி நமக்கெல்லாம் வந்து ப்ரொஃபஷன் ஆக்டிங் தான், ஆக்டிங் தவிர்த்து ஒரு வேறு ஒன்றும் தெரியாது, அதுவே தெரியுமான்னு தெரியாது, பட் அப்படின்னு வச்சுக்கிறோம். ஆனால் விக்ரமுக்கு அந்த பிரச்சனை இல்லை. ஏன்னா விக்ரமுக்கு ஆக்டிங்கும் தெரியுது, கையில் இன்னொரு தொழில் இருக்குது, கபடியும் இருக்குது, பழச்சிப்போ போல ஒன்றும் பிரச்சனை இல்லை. உண்மையிலே நான் வந்து ஃபஸ்ட்டு அந்த ஒரு வில்லேஜில் ஒரு இது நடந்தது கபடி, மிரண்டுட்டேன். நான் மாறிக்கிட்ட வந்து கேட்டேன், ஏன் அந்த ஆட்டம் ஆடுறான் அவன் அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக மாறி. உங்ககிட்டயே நான் சொன்னேன், துருகிட்டையும் சொன்னேன், ஃபென்டாஸ்டிக், அமேசிங். நீங்கள் ஸ்ட்ரைட்டாகவே நீங்கள் வந்து நேஷ்னல் கேம்ஸ் ஆடலாம். இந்த படம் நான் என்ன எழுதி வச்சுங்க, இந்த படம் பார்த்தோன்னே நிச்சயமாக நேஷ்னல் கேம்ஸ் வந்து உங்களுக்கு கூப்பிட்டாலும் கூப்பிடுவாங்க. அவ்வளோ beautiful body language body language and அந்த அதை புரிஞ்சுக்கிட்டு பண்ணுற விதம், அந்த லுக் எல்லாமே fantastic. And applause again, thank you Aditi and Manind, always amazing, wonderful production house. Thank you, thank you once again. அப்புறம் முக்கியமான ஒரு கேரக்டர் இருக்கார், என் தம்பி ரஞ்சித்.
இந்த நீலம்ல ஒர்க் பண்ணுறதுல ஒரு சுகம் இருக்குது. அது நம்ம ஃபேமிலி ப்ரொடக்ஷன் மாதிரி. அது இது எல்லாமே உறவு மாதிரி. தம்பி ரஞ்சித் என் தம்பி, இல்லை ப்ரொடக்ஷனில் ஒர்க் பண்ணுற அத்தனை பேருமே நம்மளுடைய அண்ணன் தம்பி, இந்த மாதிரி தான் அந்த டீம் இருக்கும். அது என்னுடைய ஒரு குடும்ப படமாக தான் நான் இதை பார்க்குறேன். அப்படி தான் அந்த டோட்டல் அட்மாஸ்பியரும் அப்படி இருந்தது. நன்றி அகைன் ரஞ்சித். நான் இன்னொன்று முக்கியமாக அந்த ஃபைனலாக ஒன்று சொல்லணும்னு நினைக்கிறேன். நாங்கள் ஒர்க் பண்ண எல்லாரை விட ஒரு பெரிய டீம் ஒன்று இருக்குது. அந்த டீம் இல்லைன்னா இந்த படம் வந்து சாத்தியம் இல்லை. நான் அவுட் ஆஃப் இது போகிறேன்னு நினைக்கிறேன். எல்லா எல்லா அசிஸ்டன்ட் டைரக்டரையும் கொஞ்சம் மேடைக்கு ஏற்றினா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன், ப்ளீஸ். ஏன்னா அவங்க இல்லைன்னா இது சாத்தியமே இல்லை. பேய் மாதிரி வேலை பார்த்தாங்க ஒவ்வொருத்தரும். வாங்கய்யா வாங்கய்யா, மேலே வாங்க மேலே வாங்க. பேய் மாதிரி வேலை பார்த்தாங்க. ஏன்னா இங்கே ஒரு பெரிய பேய் இருக்கு மாறின்னு, இது இது இங்கே ஓடும், அது அங்கே ஓடும், அப்படியே தெரிச்சிட்டு ஓடுவாங்க. அப்படி ஒரு ஒரு எனர்ஜெட்டிக் டீம் அது. அது அவங்க அவங்கள நம்ம இங்கே மேடையில் ஏற்றலைன்னா இந்த இந்த நிகழ்வு வந்து முற்று பெறாதுன்னு நான் நினைக்கிறேன். ப்ளீஸ் கம் கம், எல்லாரும் வாங்க.
Can we please have the assistant directors to join us on stage?
உங்கள் எல்லாருக்கும் என் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நீங்கள் இல்லைன்னா நாங்கள் பர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு வாய்ப்பே இல்லை. Thank you. And நீங்கள் ஏதோ ஒன்று கொடுப்பீங்க, நான் அதை இவங்ககிட்டே வாங்கிக்கிறேன். Thank you. Please.